இந்த பிஎஸ்என்எல்லோட எம்பவர்மெண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பேசப்பட்டு இருக்கு. தேவைகளை பூர்த்தி செய்யாம இருந்த ஒரு சூழ்நிலையில JIO Airtel மாதிரியான நிறுவனங்கள் வந்து நுகர்வோர்களுக்கு அதிகமாக்குனதுக்கு பிறகு பிஎஸ்என்எல் அறிவிச்ச ஆஃபர் மூலயமா அது திரும்ப உயிர் பெறுற மாதிரியான சூழ்நிலைகள் பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே பிஎஸ்என்எல் வந்து இந்த வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்திய லெவல்ல பெரிய தாக்கத்தை உண்டாக்குமா? அதுக்கான முன்னெடுப்புகளை மத்திய அரசு பண்ணுவாங்க.
இப்போ வந்து நம்ம மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் மினிஸ்டர் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் ஜோதிர் ஆதித்ய சிந்தியா என்ன வந்து அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, பிஎஸ்என்எல்லோட 4G services திட்டமிட்டபடி நாங்கள் வந்து விரைவில் வந்து ரோல் அவுட் பண்ண போகிறோம், மக்களுக்கு வந்து பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பிஎஸ்என்எல் வந்து நம்ம இது வந்து நம்ம இந்த அரசு வந்ததுனால வந்து இந்த சிக்கல் கிடையாது. சென்ற அரசு இருக்கும் பொழுது இந்த 2G லைசன்ஸ்ல 3G லைசன்ஸ்ல மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்துல தான் பிஎஸ்என்எல் நிர்வாகம் வந்து மிகுந்த சீர்கேட்டுக்குள்ளானது. அவங்களுக்கு வந்து போதுமான பேண்ட்வித் கொடுக்கறது இல்ல, அது வந்து செயல்படுறதுக்கு தேவையான நிதி வசதிகள் கொடுக்கறது இல்ல. ஸோ குறிப்பாக ஆர் ராசா அவர்கள் காலகட்டத்தில் தான் பிஎஸ்என்எல் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய சவாலை சந்தித்தது. அதன் தாக்கமாக வந்து அவர்கள் குறித்த நேரத்தில் வந்து தொழில்நுட்ப மேம்பாடு செய்யாத காரணத்தால் ஜியோ போன்ற நிறுவனங்கள் உள்ளே வரும் பொழுது ஜியோ வந்து புதுசா வரலாம், அவங்களுக்கு எல்லாமே புதுசு. உள்ள வந்தப்ப அவங்க 4Gல வந்துடுறாங்க. ஜியோ உள்ள வரும் பொழுது 4Gல ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டு வந்து வாய்ஸுக்கு வந்து நீங்க டாக் டைம் தேவையில்லை, எல்லாமே இன்டர்நெட் டேட்டா மட்டும்தான் அப்படின்னு வந்து நிச்சயமாக அது ஒரு புரட்சி. ஜியோ வந்த பொழுது அவர்களுடைய தொழில்நுட்பமாகட்டும் அவங்களுடைய பில்லிங் மாடல் ஆகட்டும் ஒரு மிகப்பெரிய புரட்சி. அதன் தாக்கத்தால் வந்து நம்ம ஏர்டெல், வோடபோன் எல்லாமே மிகப்பெரிய சரிவை சந்தித்தார்கள். நம்ம ஏர்டெல், வோடபோன் பார்த்தோம்னா அந்த கம்பெனியே வந்து கிட்டத்தட்ட வந்து திவாலா நிலைமைக்கு போய் இன்னைக்கு வந்து நிறுவனம் மீண்டு வந்திருக்கு. இன்றைய காலகட்டத்துல வந்து நம்ம இது ஒரு தொலைத்தொடர்பு என்பது ஒரு வாய்ஸ் கால், ஒரு போன் கால் அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு வந்து டேட்டா எல்லாமே அதில் தான் இருக்கு. சமூக வலைதளங்கள் பயன்பாடு அதிகமா இருக்கு. நம்ம டேட்டாவோட பயன்பாடு வந்து முன்னாடி வந்து நம்ம போன ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு கம்பேர் பண்ணா இன்னைக்கு வந்து நம்ம சராசரியா 2 GB ஒரு நாளைக்கு பயன்படுத்துற அளவுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டேட்டா பயன்பாடு அதிகமாகும் பொழுது நிச்சயமாக இது வந்து ஒட்டுமொத்தமாக அந்த நிறுவனங்கள் வந்து லாபத்தில் இருக்கு இயங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து கட்டணத்தை ஏத்துறாங்க. அது நிச்சயமாக பிஎஸ்என்எல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்த அவங்களுடைய சந்தை மார்க்கெட் ஷேரை வந்து அவங்க அடையணும் அப்படிங்கிறத குறிக்கோள். அந்த குறிக்கோளை நோக்கி தான் மத்திய அரசு போயிட்டு இருக்காங்க. மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சரும் அதான் சொல்லியிருக்கு.
JIO Airtel மாதிரியான நிறுவனங்கள் வந்து தங்களோட கட்டணத்தை உயர்வு பண்ணும்போது பிஎஸ்என்எல் ஆஃபர் கொடுக்குறப்போ மேலும் பிஎஸ்என்எலுக்கு அது பின்னடைவா வராதா?
ஏன்னா தரமான சர்வீசஸ் இல்லை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு குறைபாடா இருக்கு. பிஎஸ்என்எல்ல வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி 4G services அவங்க இப்பதான் எடுத்துட்டே வர போறாங்க, முழுமையா முழு வீச்சில் எடுத்துட்டு வர போறாங்க. அப்படின்ற பட்சத்துல மக்கள் வந்து பிஎஸ்என்எலுக்கு உடனே மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்காது. இதன் மூலமா பிஎஸ்என்எலோட கட்டணத்தை நம்ம வந்து கம்மி பண்றது மூலமா மேலும் அது இழப்பை தானே ஏற்படுத்தும் அந்த நிறுவனத்துக்கு.
எனக்கு தெரிஞ்சு அவங்க கட்டணத்தை குறைச்ச மாதிரி தெரியல. மற்ற நிறுவனங்கள் கட்டணத்தை வந்து ஏற்றியுள்ள பொழுதும் பிஎஸ்என்எல் பழைய கட்டணத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் கொடுத்தா தான் பார்க்குறேன். அது கூட டெம்பரரியா இருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு பிஎஸ்என்எலுக்கு தேவை வந்து அதிக சப்ஸ்கிரைபர்ஸ். அந்த நெட்வொர்க்ல வந்து அதிக பேர் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வந்து ஒரு கணக்கீடு பண்ணி தான் அந்த ரேட்டு சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பேண்ட்வித் இருக்கு, இந்த பேண்ட்வித்தை வந்து பயன்படுத்தாம வச்சிருக்கோம். நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம 1000 கனெக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னா இப்போ ஒரு 500 தான் இருக்குன்னா அவர்களுடைய செலவு அதை தான் இருக்க போகுது. அதனால வந்து அந்த ஒரு மினிமம் யூசர்ஸ், மினிமம் கனெக்ஷன்ஸ்க்காக வந்து குறைச்சிருக்கலாம். ஸோ அது இருந்தாலுமே வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிஎஸ்என்எலுக்கு புதிதாக மக்கள் மாறுகிறார்களா? புதிதாக வந்து மற்ற நெட்வொர்க்ல இந்த ஜியோலாம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் இலவசமாக கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சமா வந்து ரேட் ஏத்துனாங்க. அந்த மாதிரி பிஎஸ்என்எல் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மற்ற நெட்வொர்க்ல இருக்கிற மக்களை வந்து தன்பால் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அது வந்து ஒரு தற்காலிகமான விலை குறைப்பாக தான் இருக்க முடியும். பிஎஸ்என்எலுக்கு வந்து அதிக மக்கள் போறப்போ வந்து நிச்சயமா அவங்க சர்வீஸ் வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும் மற்ற நிறுவனங்களை கம்பேர் பண்றப்ப நெட்வொர்க். ஆனா வந்து இன்னும் ஒரு சில இடத்துல வந்து பிஎஸ்என்எல் டவர் மட்டும் தான் இருக்கு. நீங்க வந்து ஒரு சில கிராம பகுதிகளுக்கு போனீங்கன்னா பிஎஸ்என்எல் மட்டும்தான் 2G tower work ஆகும். ஸோ ஆக அதெல்லாம் பிஎஸ்என்எலுக்குன்னு ஒரு தனி ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. அந்த பலத்தின் அடிப்படையில் அவர்களது சந்தையை வந்து அவங்க கம்பீட் பண்ற பொழுது நிச்சயமாக பிஎஸ்என்எல் மீண்டு பழைய நிலைக்கு வரும் அப்படின்னு நான்
இல்லை, இப்போ நம்ம சமூக வலைதளங்கள்ல ரொம்ப சர்க்காஸ்டிக்கா சில கமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஜியோவோட விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னா 5000 கோடி ரூபா தன் மகன் திருமணத்திற்கு செலவு செய்ததை ஈடுகட்டுறதுக்காக தான் இந்த விலை உயர்வுன்னு சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப வந்து சமூக வலைதளத்துல வந்து எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து தான் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து அவரு திருமணத்துக்கு போகாத கட்சி தலைவரே கிடையாதுன்னு தான் சொல்றோம். அவர் வந்து ஏதோ ஒரு சில கட்சிக்கு மட்டும்தான் நெருக்கம் அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு வந்து எல்லா கட்சியிலிருந்து தான் போயிருக்காங்க. ஸோ அதே சமயம் ஜியோ என்பது அவர்களுடைய ஒட்டுமொத்த வருமானத்துல மிகவும் குறைவு தான். வீடு கூட தான் கட்டினாரு, வீடு கூட தான் 10,000 20,000 கோடி செலவு பண்ணி வீடு கட்டினாரு. அப்ப அதுக்காக வந்து அவர்கள் வந்து இருக்கிற பணத்தை செலவு பண்றாங்க. இனிமேல் தான் வந்து இந்த கட்டணத்தை ஏத்தி தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு மீம்ஸ், ஒரு வந்து ஒரு கலாய்க்கிற மாதிரி நம்ம ரிலாக்ஸா தான் எடுத்துக்கணும் ஒழிய இதற்கு அதுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க நிச்சயமா வந்து அந்த இது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வந்து அதெல்லாம் ஒரு மீம்ஸா தான் பார்க்குறோம். அவங்க வேற வகையில வேற ரிலையன்ஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெட்ரோலியம் ரிஃபைனரியில இந்தியாவோட ஒட்டுமொத்த கெப்பாசிட்டியில 50% ரிலையன்ஸ்ல தான் இருக்கு. பெட்ரோல் நீங்க வேற வேற கவர்மெண்ட் பங்க்ல போய் போட்டாலும், ஹெச்பில போட்டாலும், இந்தியன் ஆயில போட்டாலும், இல்ல வந்து நீங்க பாரத் பெட்ரோலியம்ல போட்டாலுமே, அதுங்க அங்க வந்த பெட்ரோல் வந்து ரிலையன்ஸ் ஆலைக்குள்ள போய் வந்திருக்கலாம். பாலிமர்ல அதிக அளவுல இருக்காங்க. ஜியோ மட்டும் கண்ணுக்கு தெரியுது நமக்கு. ரீட்டைல்ல பெரிய அளவுல வந்துட்டாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய நிறுவனம். இந்த இந்த கல்யாண செலவுல அவங்களுக்கு வந்து இது மிக இதற்காக வந்து கட்டணம் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்னைக்கு கூட நம்ம வந்து அந்த ரிலையன்ஸோட நியூஸ் பார்த்தோம். ரிலையன்ஸ் ஜியோங்கிறது தனியா வந்து ப்ராஃபிட்டபிளா தான் போயிட்டு இருக்கு. அவர்களை வந்து நாங்க சர்வீஸ் கொடுத்துட்டோம். இப்போ வந்து முன்னாடி பார்த்தா நம்ம வந்து வெறும் போன் பேசுறதுக்கு மட்டுமே பயன்படுத்தணும். இன்னைக்கு போன்லயே டிவி வருது இல்ல உங்களுக்கு. அது இப்போ நிறைய வீட்டுல பார்த்தோம்னா நீங்க டிடிஹெச்சே கிடையாது, எல்லாமே வந்து நெட்வொர்க்லேயே பார்த்துறாங்க. இப்போ ஜியோ ஃபைபர் இன்டர்நெட் கொடுக்குறாங்க, அதுல வந்து உங்களுக்கு படங்கள் இருக்கு. ஓடிடி அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் முன்னாடி கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த ஹெச்டி பிரிண்ட்ல வந்து எல்லாமே நீங்க வீட்ல இருந்தே பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தம் வந்து ஜியோ அப்படிங்கிறது மிகப்பெரிய நெட்வொர்க். அவர் அதனால வந்து அவங்க இது ஏத்திருக்கிறதா பாக்குறேன். பட் அதுக்கும் கல்யாணத்துக்கு என்ன லிங்க் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஒட்டுமொத்தமாக வந்து இந்த இணையதள பயன்பாடு நெட்டோட பேண்ட்வித் அப்படிங்கிறத அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். Per capita consumption on daily basis அப்படிங்கிறது நம்ம தினசரி நம்ம இன்டர்நெட் பயன்பாடு அதிகமாக இருக்கு. படம் பார்க்கறதுக்கு அதில் தான் பார்க்குறோம், நியூஸ் பார்க்குறோம், சமூக வலைதளங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த அளவுக்கு பயன்பாடு முன்னாடி கிடையாது. அதனால வந்து இன்னைக்கு வந்து நம்ம அவர்கள் வந்து அந்த வாய்ஸ் கால் அப்படிங்கிறத தாண்டி மற்ற சர்வீஸ்க்கு சேர்த்து வர்றதுனால அது வந்து கட்டணத்தை ஏற்றிருக்கலாம். அதே சமயம் வந்து ஒரு சில கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதுக்கு ஒரே பிளானா வைக்கிறீங்க, வாய்ஸுக்கு மட்டும் வச்சு ரேட்டை குறைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு நியாயமான வாதமாக தான் பார்க்குறேன். நான் வந்து மாதம் வந்து 1000 மினிட் பேசுறேன், எனக்கு இந்த ரேட்டு மட்டும் கொடுங்க, நெட்டே வேணாம் அப்படிங்கிற மாதிரி கூட அந்த பிளான் கூட நிறுவனங்களும் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வரும் காலத்துல வந்து அதற்கான தேவை இங்க இருக்கு.
பட்ஜெட் அறிவிச்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி நம்ம இன்னொரு நேர்காணல்ல சந்திச்சு அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலா உங்ககிட்ட நான் வந்து அதை பத்தி பேசணும்னு விரும்புறேன். இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்த பல்வேறு விஷயங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.